தமிழ் சினிமா ஒரு வரலாறு. இந்த வரலாறை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் முயற்சி செய்தப்போ தான் ஒரு அற்புதமான விஷயம். அது என்னன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் கனெக்ட் பண்ணக்கூடியது தமிழ் சினிமா மட்டும்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, தமிழ் சினிமாவோட ஆரிஜின் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு பாட்டு வழியாக எம்கே தியாகராஜ, பியு சின்னப்பா, கிட்டப்பா, இந்த மாதிரி பாட்டு வழியாக படங்கள் ஆரம்பித்து அந்த கதைகள்லாம் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வசனமாக மாறி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர், இப்படி அந்த நடிகர்கள் பட்டாளம் வரும்போது அசோகன், ஜெமினி கணேசன், முத்துராமன், எம்என் நம்பியார், இப்படி வந்து பல பேர் சொல்லிகிட்டே போகலாம். இவங்கெல்லாம் வந்து நடிக்க ஆரம்பித்தப்போ அப்படியே வெவ்வேறு கதைகள், எஸ் எஸ் ராஜேந்திரன், இப்படி வந்து கதைகளுக்கு மையம் கொண்டு அதுலேயே புராண கதைகள், இதிகாச கதைகள் இதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. சரி, தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒன்று என்னென்னா, சினிமா அப்படிங்கிறதே வந்து ஒரு புத்தகத்திலிருந்து விஷுவல் மீடியமாக கொண்டு வந்து வேறு வழியாக மக்கள் மனதில் பதிய வைக்கும் ஒன்று. இந்த வேறு வழியாக மக்கள் மனதில் பதிய வைக்கும் ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது என்னன்னா, படிக்கிறதை விட சில விஷயங்கள் பார்க்கறது மனசில் வந்து கப்புன்னு பதிஞ்சிரும். அப்படி ஒரு நிழலாக இன்றும் வந்து மக்கள் மனதில் வந்து அதிகமாக பதிகிறது வந்து சினிமா தான். ஸோ சினிமாவில் வந்து ஏராளமான நடிகர்கள், அது வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு காலம் சொன்னால், அப்புறம் கலர் படங்கள் வந்தது. அப்புறம் நடிகர் சிவகுமார் வந்தார், ஜெய்சங்கர் வந்தார். ஜெய்சங்கர் படங்கள், சிவகுமார் படங்கள்லாம் பார்க்கும்பொழுது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு யங் ஹீரோ சிவகுமார் வந்து அவ்வளோ அழகாக இருப்பார், அற்புதமாக டயலாக் பேசுவார். ஜெய்சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டு. அவர் வந்து செமையாக ஃபைட் பண்ணுவார். படம் ஃபுல்லாக ஃபைட்டு தான், ஒரே சிஐடி தான், டிடெக்டிவ் தான். ஒரு சில படங்களில் வந்து எப்பயோ அந்த ஒரு டிடெக்டிவ் பர்சனாக வந்து எம்ஜிஆர் நடித்தார், சிவாஜி ஒரு படத்தில் நடித்தார் நினைக்கிறேன். ஒரு மாதிரி 2 பேர் நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். பெரிய டிடெக்டிவ் கதைங்கிறது பெருசாக வராது. ஆனால் அந்த டிடெக்டிவ் கதையவே மையமாக கொண்டு ஒவ்வொரு படத்துலையும் டிடெக்டிவாகவே நடிக்கிறது அப்படின்னா அது வந்து நம்முடைய இவர் தான், ஜெய்சங்கர் தான். ஸோ இப்படி அந்த ஜெய்சங்கர் நடித்தது இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்தாலும் இது ஒரு பக்கம், இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய தமிழ் சினிமா வளர்ச்சி. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இது எப்படி சார் மக்களை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமா அப்படிங்கிறத நம்ம ஊரில் மட்டும் பார்க்கறதில்ல, வெளிநாட்டிலையும் பார்க்குறாங்க. வெளிநாடுன்னா இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுன்னு சொல்லும்போது அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூரு, வேற என்ன இடம், ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி இடங்கள்லாம் சொல்லுவாங்க. இவங்கள புலம்பெயர்ந்த தமிழர்கள்னு சொல்லுவாங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள்லாம் எப்படின்னா, இதில் 2-3 வகை இருக்குது. இலங்கையில், அதுக்கப்புறம் வந்து மலேசியாவில், சிங்கப்பூரில், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது எப்படின்னா ஒரு நாட்டை சீர்படுத்த, அதை ரொம்ப நல்லா அழகாக வடிவமைக்க, வளப்படுத்த, இந்த மாதிரி வந்து நல்ல விவசாயமும் நல்ல மண் வளம் தெரிந்தவர்களும் வந்து தமிழர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அந்த தமிழர்கள் வந்து அங்கே இந்த மாதிரி இலங்கைக்கும் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் கப்பலில் போகிறாங்க கடல் வழியாக. அப்படி கடல் வழியாக போய் ஒரு சில இடத்துல போய் அந்தந்த மண்ணை வந்து இன்னும் நல்லா ரிஃபார்ம் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து உண்டாக்குறாங்க.
அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து தமிழர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து அதை அஃபிஷியல் லாங்குவேஜாகவே கன்சிடர் பண்ணிட்டாங்க. சிங்கப்பூர்லாம் அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து ஒன் ஆஃப் the language வந்து தமிழ். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து இப்படி புலம்பெயர்ந்து அங்கே போனாலும் அவங்க தமிழ் பேசுவாங்க. இப்போ இலங்கையில் பேசக்கூடிய தமிழ் உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் உங்களுக்கு தெரியும், மலேசியாவில் பேசுகிற தமிழ் உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூரில் இருக்கவங்க பேசுகிறாங்க. இப்படி போகிறப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இது இப்போ நேற்று நடந்ததில்லை. ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அப்படியே அவங்க அந்த பக்கமாக இந்தோனேஷியா, கொரியான்னு இது மாதிரி நிறைய இடத்துல வந்து இவர்கள் படையெடுத்து போயிருக்கிறாங்க. நிறைய இடத்துல கோயில்கள் கட்டியிருக்காங்க. இந்தோனேஷியாவில் இன்னும் வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்போ என்னென்னா, ஓகே இதெல்லாம் வந்து நம்ம ஊர்க்காரவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். ஸோ இப்படி ஒரு பெரிய ஒரு சமஸ்தானத்தை வைத்து கொண்டிருந்த நம் தமிழர்கள் இந்த தமிழ் சினிமா எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் நீ வெளிநாடு போனதுனால வந்து பல பேருக்கு வந்து புத்தகங்கள் படிப்பாங்க. முன்னாடியெல்லாம் புத்தகங்கள் நிறைய படிப்பாங்க, நிறைய புத்தகங்கள் மூலிமா தெரிஞ்சுப்பாங்க பல விஷயங்களை வந்து இதிகாசங்கள், புராணங்களும் இந்த மாதிரி கதைகளையும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த விஷுவல் மீடியான்னு சொன்னேன் இல்லையா, கேட்பது பார்ப்பது, அதாவது செவி வழியாக கேட்பது, கண் வழியாக பார்ப்பது, இது வழியாக மனசில் பதிகிறதுங்கிறதுக்கு பயங்கர பவர் உண்டு. அதுதான் சினிமா, விஷுவல் மீடியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சினிமாவை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த சினிமா வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவிஷன். ஸோ இந்த சினிமா டெலிவிஷன்லாம் வரும்பொழுது என்னென்னா, நம் மக்களை, நம் பூர்வீக மக்களை, நம் தமிழர்களை பார்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் நிறைய சினிமா பார்த்தாங்க, நிறையா ரேடியோவில் பாட்டு கேட்டாங்க, அப்புறம் வந்து டிவி பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்படிலாம் பார்க்க ஆரம்பித்தாலும் என்னென்னா, பொதுவாகவே வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வெளிநாட்டில் நம்ம போனோம், ஒரு கலைஞர்கள்லாம் போனாங்கன்னா, ஆர்டிஸ்ட்லாம் போனாங்கன்னா பயங்கர மரியாதை இருக்கும், ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அன்போடு இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இருக்கிற ஒரு நம்ம சொந்த பந்தங்களை கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்களா, அது வந்து இந்த நடிகர்கள் மட்டும்தான். ஏதோ ஒரு வகையில், அதாவது ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு அப்பா ரொம்ப ரொம்ப வருஷமாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, தன்னுடைய பசங்கள்லாம் இங்கே படிக்கிறாங்க. இந்த பசங்கள்லாம் இங்கே படிக்கும்போது அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்க்குறாரு. பட் சில சமயத்தில் 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்க்குற மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம், நான் இல்லை எப்படி சந்தோஷமாக இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, அவங்க சிரிச்சாங்களா இல்லையாங்கிறப்போ, இப்போது ஃபோன்லாம் வந்துருச்சு, வீடியோ கால் பண்ணுறாங்க. அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதுவாங்க. இந்த லெட்டர்லேயே வந்து சொல்லுவாங்க, அப்பா நான் அந்த மாதிரி படம் பார்த்தேன்ப்பா, செம்ம ஜாலியாக அந்த ஒரே சிரிப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறப்போ வந்து தமிழ் சினிமா தான் வந்து அங்கே இருக்கிற அப்பாக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. பரவாயில்ல, அந்த நடிகருடைய படம் வந்திருக்கு, அவரோட நடிகரோட படத்தை பார்த்து என் பசங்கள்லாம் பயங்கரமாக சிரித்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு நான் வந்து ஒரு கவலையை தீர்ப்பதற்காக ஏதோ ஒரு, அதாவது நான் இது சொல்லுவாங்கல்ல, பசியை மறக்கிறதுக்கு தான் கூத்தாடினாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த அந்த கூத்து கலைஞர்களும் அந்த திரைக்கலைஞர்களும் வந்து பல பேருடைய கவலையை மறக்கடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போது இது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரும்போது டெலிவிஷன் வரும்போது இல்லை, டெலிவிஷனில் வந்து இன்றைக்கும் வந்து டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பயங்கரமான மவுஸ் இருக்குது மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து போன உடனே அப்படியே அப்படியே நம்மளை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிங்கப்பூர் மலேசியா. சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து அப்படி ஒரு ரசிகர்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து அவங்க கவனிக்கிற மாதிரி உலகத்தில் வேறு நாட்டில் கவனிப்பாங்களான்னு இருக்கும். அப்படி கவனிப்பாங்க, அப்படி கூடவே இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு உணர்வு பூர்வமாக இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நான் ஒரு தடவை இந்த மாதிரி வந்து ஒரு லைவ் நிகழ்ச்சி பண்ணும்போது அதை உணர்ந்தேன். அந்த லைவ் நிகழ்ச்சி பண்ணுறப்போ அப்போது நான் சொல்கிறது வந்து அப்போ இந்த வாட்ஸ்அப் கால் இதெல்லாம் வந்து பெருசாக கிடையாது, டெலிவிஷன் தான். இந்த டெலிவிஷனில் பண்ணுறப்போ ஒரு நாள் டெலிவிஷன் பார்த்துட்டு இருந்தார் ஒருத்தர். அவர் வெளிநாட்டில் பார்க்குறாரு. வெளிநாட்டில் பார்த்துட்டு அவர் கால் பண்ணுறாங்க, லைவ் நிகழ்ச்சிக்கு கால் பண்ணுறாரு. அவர் கால் பண்ணதை நான் வந்து ஹலோ சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் இந்த மாதிரி சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன் சார், நல்லா இருக்கீங்களா சார்? எங்கள் ஃபேமிலியெல்லாம் அங்கே தான் சார் இருக்கு, நான் இங்கே தான் சார் வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். அவர் பேசும்போது அவர் நான் ஜோக் சொல்ல, அவர் சிரிக்க, அவர் ஒரு விடுகதை கேட்க, நான் ஒரு விடுகதை சொல்ல, இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கான்வர்சேஷன் முடிச்சுட்டு அடுத்த ஒரு 2 நாள் கழித்து ஒரு கால் வருது. ஒரு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பகுதியிலேருந்து ஒரு கால் வருது. வந்தோடனே, அங்கிள் அங்கிள் சூப்பர் அங்கிள், நான் 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் அப்பா தான் பேசினாங்க. உங்கள் அப்பா அங்கல்ல இருக்காரு, அவரா? எங்கேருந்து பேசுனா? இந்த மாதிரி சிங்கப்பூர். அவர் அங்கல்ல இருக்காரு அப்படின்னா, ஆமாம் அங்கிள், ரொம்ப நாள் ஆச்சு அவரை குரல் கேட்டு அப்படின்னாங்க. அப்போ அது எவ்வளோ எமோஷனலான விஷயங்கிறத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இன்டைரக்ட்லி இந்த டெலிவிஷன் மீடியம் வந்து கனெக்ட் பண்ணுது, ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுது. அப்போ அது மாதிரி தான் சினிமாவும். சினிமா வந்து இன்டைரக்ட்லி கனெக்ட் பண்ணுது. ஸோ அதனால் இந்த விஷுவல் மீடியம் அப்படிங்கிற இந்த திரைப்படமும் தொலைக்காட்சி தொடர்களும் தொலைக்காட்சியில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளும் இன்னைக்கு அன்னைக்கு ஒரு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு biggest connect between the Tamil people around the world. பல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அதை பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு உணர்வுபூர்வமாக கலந்த ஒரு விஷயம். அந்த உணர்வுபூர்வமானு சொல்லும்போது என்னென்னா, குறிப்பாக வந்து இது வந்து ஒரு எமோஷ்னல் கனெக்ட், அது எமோஷ்னல் கனெக்ட். அதனால தான் இன்றைக்கும் சொல்லுவேன், ஒரு திரைப்படம் நடிக்கும்போது, திரைக்கலைஞர்கள் நடிக்கிறப்போ அந்த நாம் வந்து சில விஷயத்தை முடிவு பண்ண முடியாது, இயற்கை முடிவு பண்ணும். நாம் எவ்வளோ நாள் நடிக்கணும், எவ்வளோ நாள் இருக்கணுங்கிறத இயற்கையை முடிவு பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுடைய அந்த நடிப்பும் அந்த நம்மளுடைய அந்த ஜோக்கோ இல்லை நம்மளுடைய ஆக்ஷனோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தமிழர்களை என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு இடத்துல சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும். ஏன்னா இதுதான் கனெக்ட், இந்த கலாச்சாரத்துக்கு உண்டான கனெக்ட். நம்ம ஊரில் என்ன இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான கனெக்ட். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்ம நாட்டில் அவங்களுக்கு ஒரு கனெக்ட் வச்சுக்கிறாங்கன்னா அது இந்த விஷுவல் மீடியம் மூலியமாக தான் மெயினாக. It's a common connect. அதை நான் வந்து மெயின் கனெக்ட்னு சொல்ல, it's a common connect. So அப்படிப்பட்ட இந்த தமிழ் சினிமா இன்னும் ஆண்டாண்டு காலம் நல்லா இருக்கணும்னா நல்ல கதைகள் வரணும், நல்ல அற்புதமான திரைக்கதைகள் வரணும். ஸோ அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்திருந்தாலும் குறிப்பிட்ட சில படங்களை வந்து நான் இன்னைக்கு மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, நமது இதில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதில் மக்களுக்கு ஜனரஞ்சகமாக என்ஜாய் பண்ணதில் டிராகனு, மெட்ராஸ் மேட்டினி, அதுக்கப்புறம் வந்து love marriage, bun butter jam, 3 BHK, housemates, middle class, இப்போ வந்து சிறை, மாயக்கூத்து, இப்படிப்பட்ட படங்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கனெக்ட். அதுக்கப்புறம் பெரிய லெவலில் ஒன்றுல காந்தாரா சாப்டர் 1, அந்த காந்தாரா படம், குபேரா, இது மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். அந்த வகையில் இன்னும் பயங்கரமாக தமிழர்கள் கொண்டாடிய படம் அப்படிங்கும்போது பைசன், அந்த படத்தை யாருமே மறக்க முடியாது, பைசன். ஸோ இந்த மாதிரியான படங்கள்லாம் இந்த ஆண்டில் மனதில் நின்ற திரைப்படங்கள். டூடு, அதுவும் மனதில் நின்ற திரைப்படம். ஸோ இப்படிப்பட்ட படங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த வருஷம். பெரிய படங்கள் எதுவுமே பெரிய லெவலில் போகலை. கூலி வந்தது, பெரிய பேச்சு டாக்லாம் இருந்தது. பட் இருந்தாலும் மக்களுக்கு, ஜனரஞ்சகமான மக்களுக்கு, ரஜினி ஃபேன்ஸுக்கு ரொம்ப எப்பவுமே பிடிச்ச படம், ஜனரஞ்சகமான மக்களுக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கருத்து வச்சுருந்தாங்க. ஓகே, நல்லா இருக்கு, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னாங்க. தக் லைஃபு ரொம்ப ஜனரஞ்சகமான ஆடியன்ஸும் கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே அது கொஞ்சம் டவுனாக இருந்தது. அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த படம் வந்து சரியாக போகல. ஸோ இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் நடித்த படத்தை விட, பெரிய பட்ஜெட் படத்தை விட இந்த மாதிரியான சிறிய படங்கள் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது மனதார பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த திரைப்படத்துக்கு எல்லாத்துக்கும் மனதார ஒரு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ மீண்டும் இந்த வருஷம் வந்து அடுத்த 26ல் என்னென்ன படம் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்க்குறதுல அதில் முதல்ல ஒரு படம் சொல்லிட்டாங்க ஜனநாயகன்னு, அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயனோட பராசக்தி வருது, அதுக்கப்புறம் கருப்பு வருது, அதுக்கப்புறம் ஜெயிலர் 2 வரப்போகுது, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய படங்கள் வரிசையாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஆண்டில் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வைப்போம், என்னென்ன மாதிரி படங்கள்னு. அப்பா 25ல் இன்னொரு படத்தை மறந்துட்டேன், தல அஜித் நடித்த குட் பேட் அக்லி, அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அதுவும் வந்து ஒரு பெரிய விருந்தாக இருந்தது. அதுக்கப்புறம் சண்முக பாண்டியன் வந்து ஒரு தனக்கான முத்திரையை பதிக்கிற மாதிரி வந்து படைத்தலைவன்கிற படமும், அதுக்கப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன கொம்பு சீவிங்கிற படமும் வந்து அவர் ஒரு கால் பதிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தனுஷ் சாருக்கு வந்து குபேரா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தேரே இஷ்குமேன்னு நினைக்கிறேன் அந்த படம், இன்னொன்று ஹிந்தி படம், அந்த படமும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சூர்யா சாருக்கு எதுவும் படம் வரல, விஜய் சாருக்கு எதுவும் படம் வரல, அஜித் சாருக்கு 2 படம் வந்தது, விடாமுயற்சி, அதுக்கப்புறம் good bad ugly, good bad ugly super duper hit. So இந்த மாதிரியான படங்கள் தான்ப்பா. இந்த படங்கள்லாம் நீங்கள் பார்க்கலான்னா பாருங்கள். முக்கியமான படம் நான் லேட்டஸ்ட்டாக பார்த்தது அதுதான் வந்து ஆரோமலை அப்படிங்கிற படம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Aaromaley was very nice film. அதுவும் இந்த 25ல ஒரு சிறந்த திரைப்படம். சாரங் தியாகு அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. மிக மிக சிறந்த திரைப்படம். ஸோ இந்த மாதிரியான ஏராளமான திரைப்படங்கள் வந்துருக்கு. இந்த படங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எந்தெந்த படங்கள்லாம் மிஸ் பண்ணீங்களோ தேட்டரில் பார்க்கணுங்க, அந்த தேட்டரில் பாருங்கள். ஓடிடியில் இருந்தால் ஓடிடியில் பாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஆண்டு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதவன். நன்றி, வணக்கம். Happy new year!